இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் திங்கள் மூன்றாம் நாள் இன்றைய தியானத்திற்காக சிந்தனை துணுக்குகள் இவ்விதமாக உங்கள் வெளிச்சம் பிரகாசிப்பதாக அவைகள் பூமியின் மேல் பிரகாசிக்கும்படிக்கு வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்களாயிருக்க கடவுது ஆதியாகமும் ஒன்று பதினைந்து தெய்வன் வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்களை வைத்தார் கிறிஸ்து ஏசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடே கூட உட்காரவும் செய்தார் இபேசியர் இரண்டு ஏழு தெய்வன் கிறிஸ்து ஏசுவுக்குள் உன்னதங்களில் நம்மை வைத்திருக்கிறார் நாம் பர்சுத்தாவியின் அபிஷேகத்தைப் பெற்றுக்கொள்ளும்போது இந்த பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கிறோம் தேவன் நம்மை வைத்திருக்கும் இடம் எதுவாயினும் அது நமக்கு பரலோகமே அதை நாம் பரலோகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்பொழுது நாம் பிரகாசித்து மற்றவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்கக்கூடியவர்களாய் இருப்போம் ஆனால் நாம் நம்முடைய சொந்த சித்தத்தின்படி ஒரு இடத்தை தெரிந்து கொள்வோமாயின் லோத்து சோதோமை தெரிந்து கொண்டபோது அது அவனுக்கு கர்த்தருடைய தோட்டத்தைப் போல தென்பட்டது போல நாம் தெரிந்து கொள்ளும் இடம் நமக்கு பரலோகத்தைப் போல் தோன்றக்கூடும் ஆனால் சோதோமின் மேல் அக்கினியும் கந்தகமும் வர்ஷிக்கப்பட்ட அது நரகத்தைப் போல் மாறியது போல அது நமக்கு வெகு விரைவிலேயே நரகமாக மாறிவிடும் நம்மிலிருந்து ஒளிக்கதிர்கள் வீசுவதற்கு பதிலாக நாம் மற்றவர்களை அந்தகாரத்தில் அமிழ்த்துகிறவர்களாய் இருப்போம் தேவன் நம்மை உன்னதங்களிலே வைத்திருக்கிறார் நாம் பூமிக்கு வெளிச்சம் கொடுக்க வேண்டும் என்று நம்மை குறித்து அவர் எதிர்பார்க்கிறார் ஒளி கொடுப்பதின் மூலம் ஆளுகை செய்தலே ஆளுகை செய்வதற்கான தேவனுடைய முறைமையாகும் ஆளுகை செய்வதற்கான மிகச்சிறந்த வழி இதுவே ஆளுகை செய்கிறவர்கள் மற்றவர்கள் தங்களை பின்பற்றக்கூடிய மாதிரியாக திகழ வேண்டும் ஆளுகை என்பது அதிகாரத்தின் அடிப்படையில் இருந்தாமல் சுபாவத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்க வேண்டும் சுயநலமற்ற ஒரு ஜீவியம் செய்து தேவனால் நியமிக்கப்பட்டுள்ள மாதிரியின்படி ஆளுகை செய்ய நமக்கு வெளிப்படுதலும் பிரகாசிக்கப்படுதலும் அவசியம் கர்த்தராகிய இயேசு இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது மத்தேயு ஐந்து பதினாறு என்றார் நம்முடைய நற்கிரியைகளின் மூலமாக நாம் உலகத்திற்கு வெளிச்சம் கொடுக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக